ஃபாதர், யூபிலி ஆண்டோடைய 7 கூறுகள் வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் 3 முடிச்சிட்டோம். இப்போ இந்த நிகழ்வுகளில் இறைவேண்டல் அப்படின்னு எங்கேயுமே வரவே இல்லையே.
இறைவேண்டல் எங்க நடக்கும்? திருவழிபாடு, லிட்டர்ஜி.
திருவழிபாடு
பிரேயரும் லிட்டர்ஜியும் பின்னி பிணைந்தது.
குறைந்தது,
ஏன்னா திருப்பலி திருவழிபாடு, திருவழிபாட்டில் கொண்டாட்டங்கள் பல இருக்கிறது. ஜெபமாலை அது ஒரு ஜெபம், ஓகேங்களா?
அது ஒரு திருப்பமா கண்டிப்பாக
திருவழிபாட்டில் ஆராதனை அது ஒரு வழிபாடு.
ஒரு
எல்லா வழிபாடுகளும் இறைவேண்டலை மையப்படுத்தியிருக்கிறது.
மையப்படுத்தி இருக்குது.
அந்த இறைவேண்டலில் 4 விதமாக இருக்கும். என்ன, ஒரு பக்கம் நம்ம கடவுளை போற்றுதல், இன்னொரு பக்கம் மன்னிப்பு கேட்கறது கடவுள்கிட்ட, இன்னொரு பக்கம் நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்கிறது, நாலாவது சாமிக்கு நன்றி சொல்கிறது.
இப்போ கேட்கறது, வேண்டுதல் எல்லாத்தையும் வைக்கிறது, நன்றி சொல்றது.
இதெல்லாம் சேர்த்தது தான் இறைவேண்டல். அப்போ யூபிலி ஆண்டில் அடிக்கடி என்ன செய்யணும்?
இறைவேண்டலும் செய்யணும், திருவழிபாட்டிலும் கடவுளுக்கு போகணும், பண்ணணும்.
கோயிலுக்கு போகணும், ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
சூப்பர்.